வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனல்ல வந்து மகேந்திரா SX வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மகேந்திரா SX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி கரண்ட்டில் இருக்கக்கூடிய மகேந்திரா SX வண்டிங்க. இந்த மகேந்திரா SX வண்டி இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற JCB சார்ந்த வண்டி எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த மகேந்திரா SX வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் கீர் கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு சர்வீஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணாவே இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னாவே பின்னு புஸ்ஸு நீடித்த உழைப்பு கிடைக்குங்க, தேய்மானம் குறைவாகி. அதே மாதிரி பம்பு ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. சோக்கா இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா அந்த பிரச்சனையும் முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தி வண்டிங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பெயிண்ட் எங்கேயுமே டச்சப் கிடையாதுங்க. 2018 மாடலு, 2 ஓனர் வண்டிங்க. ஆர்சி கரண்டில் இருக்கக்கூடிய வண்டி. மிக தெளிவான பராமரிப்பில் வச்சுருக்கிறாங்க. ஆயில் லீக்கேஜ் எல்லாம் பைப் லைனில் எந்த இடத்துக்குமே முன்னாடியெல்லாம் இருக்காதுங்க. பின்னாடி ஆயில் லீக்கேஜ் எங்கேயுமே இருக்காதுங்க. முன்னாடி பம்ப்லேயும் சரி பின்னாடி பம்ப்லேயும் சரி ஆயில் லீக்கேஜ் எங்கேயுமே இருக்காதுங்க. முன்னாடி bucket teeth top plate good கண்டிஷனுங்க. பின்னாடி bucket teeth top plate good கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட் நோடி பின்னு புஸ்ஸு, முன்னாடி பூம் நோடி பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பூம் நோடி பின்னு புஸ்ஸு, பின்னாடி பக்கெட் நோடி பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜில் எல்லாம் வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. பாடி கேபினும் குட் கண்டிஷனுங்க. இந்த மகேந்திரா SX வண்டி தேவைப்படும் SX காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் ஈரோடு அருகில் தான் ஒரு வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. இந்த மகேந்திரா SX வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 14 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் மகேந்திராக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து இருக்கக்கூடிய மகேந்திரா SX வண்டி கரெக்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் மகேந்திரா SX காரர் இந்த மகேந்திரா SX வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். தரமான கண்டிஷனில் எல்லாமே மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. எல்லாமே டைமிங்க்கு சர்வீஸ் பண்ணி வச்சுருந்தாவே எல்லாமே லைஃப் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டு வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க. இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே மாத்திர மாதிரி வந்துருங்க. தேவையில்லாமல் நடக்கக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த மகேந்திரா SX வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.